7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
கேரள கடற்கரையிலிருந்து 220 கிலோமீட்டர் முதல் 404 கிலோமீட்டர் தூரத்தில் அரபிக்கடலில் இந்தியாவின் யூனியன் பிரதேசமான லட்சத்தீவுகள் அமைந்துள்ளன. இங்கு 3 குழுக்களாக 36 தீவுகள் இருக்கின்றன. இங்குள்ள மினிகாய் தீவில் INS Jatayu என்ற பெயரில் புதிய கடற்படை தளத்தை இந்திய கடற்படை மார்ச் 6ஆம் தேதி தொடங்குகிறது. கடற்படை தளபதி அட்மிரல் R. Harikumar முன்னிலையில் இந்த கடற்படை தளம் இந்திய கடற்படையில் இணைக்கப்படுகிறது. இதன் மூலம் இந்திய பெருங்கடல் பகுதியில் இராணுவ மற்றும் வணிக கப்பல்களின் செயல்பாடுகளை தீவிரமாக கண்காணிக்க முடியும். நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கி அழிக்கும் திறன் வாய்ந்த MH-60R Sea Hawk என்ற ஹெலிகாப்டரும் கடற்படையில் மார்ச் 6இல் இணைக்கப்படுகிறது. கொச்சியில் இருக்கும் INS Garuda கடற்படையின் விமான தளத்தில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்கிறார். இந்த ஹெலிகாப்டர் மூலம் கடற்படையின் கண்காணிப்பு திறன் மேலும் வலுப்பெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கடற்படை கமாண்டர்கள் மாநாடு இந்த முறை INS Vikramaditya மற்றும் INS Vikrant போர்க்கப்பல்களில் நடைபெற இருக்கிறது எனவும் பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இந்திய பெருங்கடல் பகுதிகளில் சமீபத்திய சீனாவின் ஆதிக்கம் மற்றும் மாலத்தீவு அரசின் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு முதலியவற்றால் இந்தியா தனது கடற்படையை மேலும் வலுப்படுத்தும் முயற்சியில் தீவிரமாக இறங்கியுள்ளது என பாதுகாப்பு வல்லுநர்கள் கருதுகின்றனர்.